வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் திருப்பாணாழ்வார் அருளிய அமலன் ஆதிபிரான் பதிகம் என்கின்ற பகுதியை படித்துக் கொண்டிருக்கிறோம். முதல் ரெண்டு பாடல்களை நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். நான் ஒரு முறை பொருள் சொல்றேன். அமலன், விமலன், நிமலன், நிர்மலன் என்றால் குற்றமில்லாதவன் என்று பொருள். ஆகவே குற்றமில்லாதவனும் எல்லாவற்றுக்கு தொடக்கமான தலைவனுமான இறைவன் அடியார்க்கு, தன்னுடைய அடியவர்களுக்கு என்னை ஆட்படுத்த, என்னை அடிமைப்படுத்திய விண்ணவர் கோன் வானவர்களின் தலைவனாகிய விதை என்ற நறுமணம், ஆரெண்ட நிறைந்த, நறுமணம் நிறைந்த பொழில் சோலையினை உடைய வேங்கடவன், வேங்கடம் என்றால் திருப்பதி, வேங்கடவன் திருப்பதி மலையிலே இருக்கின்ற நீதிவானவன், குற்றம் இல்லாத, சாரி மன்னிக்கவும், நீதி வடிவமான நீள்மதில் அரங்கத்து அம்மான், உயர்ந்த மதில்களை கொண்ட திருவரங்கத்திலே இருக்கின்ற பெருமானின் திரு சிறப்பு பொருந்திய கமல பாதம், தாமரை மலர் போன்ற பாதங்கள், அப்ப உவமை அணி, வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றது, எனது கண்ணுக்குள்ளே இருப்பதை போல இருக்கின்றது. ஒக்கின்றது என்றால் ஒத்திருக்கின்றது, போன்றிருக்கின்றது. அப்ப குற்றமில்லாத எல்லாவற்றுக்கும் தொடக்கமான இறைவனானவன் என அடியவர்களுக்கு என்னை அடிமைப்படுத்தியவன், வானவர்களின் தலைவன், திருப்பதியிலே உறைபவன், நீதி வடிவமானவன், உயர்ந்த மதிலை கொண்ட திருவரங்கத்திலே இருப்பவன், தாமரை மலர் போன்ற பாதங்களை உடையவன் என்பன திருமாலினுடைய பெருமைகள். அடுத்த பாடல் உவந்த உள்ளத்தனாய் என்றா, உவந்த என்ற மகிழ்ச்சி, மகிழ்ச்சியான உள்ளத்தை உடையவனாய் உலகம் அளந்து, உலகம் முழுவதையும் அளந்த, எந்த அவதாரத்திலே? வாமன அவதாரத்திலே உலகம் முழுவதையும் அளந்து அண்டமுற ஆகாயத்தை தொடும்படியாக நிவந்த என்ற உயர்ந்த, உயர்ந்த நீள்முடிய நீண்ட முடியினை கொண்ட அன்று நேர்ந்த முற்காலத்திலே, அன்றென்ற முற்காலத்திலே நேர்ந்த நிகழ்ந்த என்னத்திலே என்றால் போரிலே, நிராசரரை அரக்கர்களின் கவர்ந்த உயிரினை கவர்ந்த வெங்கணை கொடிய அம்பினை கொண்ட காகுத்தன் ராமனானவன் அல்ல ராமனாக அவதாரம் எடுத்த திருமால் கடியார் பொழில் அரங்கத்தம்மான் நறுமணம் மிகுந்த சோலையிலே இருக்கின்ற திருவரங்க பெருமானாக பெருமானினுடைய அறையிலே உள்ள சிவந்த ஆடையின் மேல், சிவந்த ஆடையின் மீது என் சிந்தையே சென்றதாம், என்னுடைய மனமானது செல்கின்றது. மகிழ்ச்சியான உள்ளத்தை உடையவனாய் உலகம் முழுவதையும் அளந்து ஆகாயத்தை தொடும்படியாக உயர்ந்த நீண்ட முடியினை கொண்ட முற்காலத்திலே அரக்கர்களோடு நிகழ்ந்த போரிலே அவர்களின் உயிர்களை கவர்ந்த ராமனாக அவதாரம் எடுத்த நறுமணம் மிகுந்த சோலைகளையுடைய திருவரங்க பெருமானின் அறையிலே உள்ள சிவந்த ஆடையின் மீது என்னுடைய மனமானது செல்கின்றது. அப்ப இங்கே திருமாலினுடைய பெருமைகளவை மகிழ்ச்சியான உள்ளத்தை உடையவர், வாமன அவதாரத்திலே உலகம் முழுவதையும் அளந்த உயர்ந்த முடியை கொண்டவர், ராம அவதாரத்தின் பொழுது அரக்கர்களை உயிர்களை கவர்ந்தவர், நறுமணம் மிகுந்த சோலைகளையுடைய திருவரங்கத்திலே பள்ளி கொள்பவர், அறையிலே சிவந்த ஆடையை உடையவர். இவையெல்லாம் திருமாலினுடைய பெருமைகள். அப்ப நாங்கள் இன்றைய படிக்க இருக்கிற பாடல் மூன்றாவது பாடல். அப்ப இனிமே கவனமா கேளுங்கோ. மந்தி பாய், மந்தி என்றால் பெண் குரங்கு, பாய் என்றால் வினைச்சொல், பாய்கின்ற. வடவேங்கட மாமலை, வடக்கிலே உள்ள, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள் சங்ககாலம் படிக்கிற பொழுது என்ன, அதாவது வடக்கே வேங்கடம் முதல் தெற்கே குமரிமுனை வரை பரந்து விரிந்ததுதான் ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம். ஆகவே வடநாடு என்பது வேங்கடம். அப்ப வட வேங்கடம் என்றால் வடக்கிலே உள்ள, வடதிசையிலே இருக்கின்ற வேங்கட மாமலை, வேங்கட மலையிலே, திருப்பதியிலே வானவர்கள், வானவர்கள் என்றால் தேவர்கள், சந்தி செய்ய நின்றான். சந்தி செய்தல் என்றால் வணங்குதல். குறிச்சு கொள்ளணும், கொப்பியில குறிச்சு கொள்ளணும், கொப்பி பார்ப்பேன். அப்ப சந்தி செய்ய நின்றான் என்றால் வணங்கும்படியாக நிற்கின்ற அரங்கத்து திருவரங்கத்து அரவின் அணையான். அரவென்றால் பாம்பு. திருமால் எந்த பாம்பிலே பள்ளி கொள்பவர் என்றால் ஆதிசேடன் என்கிற பாம்பிலே பள்ளி கொள்பவர். அப்ப திருவரங்கத்திலே அரவின் பாம்பு அணையிலே, பாம்பு படுக்கையிலே உறங்குகின்ற அந்தி போல் நிறத்தாடையும், அந்தி என்றால் மாலை பொழுது, அந்தி போல் நிறத்தாடையும் என்றால் மாலை நிறத்தினை, மாலையினை போன்ற சிவந்த நிறத்தினை உடைய ஆடையையும், அதன் மேல், இந்த மதன் அல்ல, அதன் மேல், அதற்கு மேல் அயனை படைத்ததோர். அயன் என்றால் பிரம்மா. இதுல ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது. திருமாலினுடைய தொப்புளில் இருந்து ஒரு தாமரை தோன்றுகிறது. அந்த தாமரையில் இருந்து பிரம்மா தோன்றுகிறார். பிரம்மாவில் இருந்து உலகம் தோன்றுகிறது. உலகத்திலிருந்து நாங்கள் ஒவ்வொருவரும் தோன்றிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த அயனை, பிரம்மாவை படைத்ததோர், படைத்த ஓர் எழில், எழில் என்றால் அழகு, அழகு பொருந்திய உந்தி, உந்தி என்றால் தொப்புள், உந்தி மேலதன்றோ தொப்புளின் மீதல்லவா அடியேன் அடியவனாகிய என்னுடைய உள்ளத்தின் உயிரே, இன்னுயிரே உள்ளது. இன்னென்றால் இனிய, உயிரென்றால் உயிரானது, உள்ளது இருக்கின்றது. அப்ப பெண் குரங்குகள் பாய்கின்ற வடக்கிலே உள்ள வேங்கட மலையிலே வானவர்கள் வணங்கும்படியாக நிற்கின்ற திருவரங்க பெருமானின் திருவரங்கத்திலே பாம்பனையிலே பள்ளி கொள்ளுகின்ற அந்தி போல் நிறத்தாடையும் மாலையினை போன்ற, மாலை பொழுதினை போன்ற சிவந்த நிறத்து ஆடையையும், அதன் மேல், அந்த ஆடைக்கு மேல் அயனை படைத்ததோர் பிரம்மாவை படைத்த எழில் அழகு பொருந்திய உந்தி மேலதன்றோ, உந்தி என்றால் தொப்புள், தொப்புளின் மீது அல்லவா அடியேன் என்றால் அடியவனாகி என்னுடைய இன்னுயிரே உள்ளதென்று மாத்துங்கோ, இனிய உயிரானது இருக்கின்றது.
அப்ப பாருங்கள் பிள்ளைகள், முதலாவது பாட்டிலே சொல்லுகின்றார். முதலாவது பாட்டிலே என்ன சொல்லுகிறார் என்றால், திருமாலினுடைய தாமரை மலர் போன்ற பாதங்கள் எனது கண்ணுக்குள்ளே இருப்பதைப் போல இருக்கிறது. இரண்டாவது பாடலிலே சொல்லுகிறார், அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என் சிந்தையே. அந்த திருமாலினுடைய அறையிலே உள்ள சிவந்த ஆடையின் மீது என்னுடைய மனமானது செல்கிறது என்று சொன்னார். இப்ப சொல்கிறார், அந்த தொப்புளின் மீது தனது உயிரே இருக்கிறதாம். அப்ப திருமாலினுடைய தொப்புள் எதுவென்றால் அந்த மாலை பொழுதினை போன்ற சிவந்த ஆடையை அணிந்திருக்கிறார். முதல் பாட்டில பார்த்து நாங்கள் அரை சிவந்த ஆடையின் மேல் என்று பார்த்தோம். அந்த ஆடைக்கு மேலாக என்ன தெரிகிறது என்றால் தொப்புள் தெரிகிறது. அந்த தொப்புள் சாதாரண தொப்புள் அல்ல. அந்த தொப்புளில் இருந்துதான் ஒரு தாமரை தோன்றியது. அந்த தாமரையில் இருந்துதான் பிரம்மா தோன்றினார். பிரம்மாவில் இருந்துதான் உலகம் தோன்றியது. அந்த உலகத்தில் இருந்துதான் நாங்கள் தோன்றினோம். ஆகவே அந்த தொப்புளின் மீது எனது உயிரே இருக்கிறது என்று சொல்கிறார். அப்ப இந்த பாடலினுடைய பொருளை, அரும்பதங்களை முதலிலே சொல்லுவோம். மந்தி குறிச்சு கொள்ள வேணும், பெண் குரங்கு, பாய் பாய்தல், வேங்கடமலை திருப்பதி மலை, சந்தி செய்தல் வணங்குதல், அரவு அணை பாம்பணை, பாம்பணை என்றால் பாம்பு படுக்கை, அந்தி மாலை பொழுது, அயன் பிரம்மா, எழில் அழகு, உந்தி தொப்புள், மேல் மீது, அடியேன் அடியவனாகிய என்னுடைய, இன்னுயிர் இனிய உயிர். ஓகே, அப்ப என்ன சொல்லப்படுதுண்டா பிள்ளைகளே, இப்ப நாங்கள் அரும்பதங்கள் தெரிஞ்சிட்டது. இப்ப நான் ஒவ்வொரு வரியாக சொல்லி முடிய ஒரு ஆள் சொல்லுங்க. பெண் குரங்குகள் பாய்கின்ற வடவேங்கட வடக்கிலே உள்ள வேங்கட மாமலை வேங்கட மலையிலே வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் வணங்கும்படியாக நிற்கின்ற அரங்கத்து அரவின் அணையான். திருவரங்கத்திலே அரவின் அணையான் பாம்பணையிலே பள்ளி கொள்ளுகின்ற அந்தி போல் நிறத்தாடையும் என மாலை பொழுதினை போன்ற சிவந்த ஆடையினையும் உவமை அணி, அதன் மேல் அந்த ஆடைக்கு மேல் அயனை படைத்ததோர் பிரம்மாவை படைத்ததோர் எழில் அழகு பொருந்திய உந்தி மேல் அதன்றோ தொப்புளின் மீது அல்லவா அடியேன் அடியவனாகிய என்னுடைய உள்ளத்து இன்னுயிரே இன்னுயிரே உள்ளத்து இனிய உயிரானது இருக்கின்றது. பெண் குரங்குகள் பாய்கின்ற வடக்கிலே உள்ள வேங்கட மலையிலே வானவர்கள் வணங்கும்படியாக நிற்கின்ற திருவரங்கத்திலே பாம்பனையிலே பள்ளி கொள்ளுகின்ற மாலை பொழுதினை போன்ற சிவந்த ஆடையையும் அதற்கு மேல் பிரம்மாவை படைத்த அழகு பொருந்திய தொப்புளின் மீது அல்லவா அடியவனாகிய என்னுடைய உள்ளத்து அடியவனாகிய என்னுடைய இனிய உயிரானது இருக்கின்றது. அப்ப ஒரு ஆள் சொல்லுங்க அப்பம் பொருளை, ஒரு ஆள் சொல்லுங்க. பிள்ளைகள் காது கேக்குதா?
மந்தை குரங்குகள் தாவும் வடக்கிலுள்ள திருவேங்கடமலையிலே தேவர்கள் வழிபடுமாறு எழுந்தருளியவன் திருவரங்கத் திருத்தலத்தில் பாம்பணை மீது பள்ளி கொள்பவன். அவனது அந்திவானம் போற் சிவந்த ஆடையும் அதற்கு மேலே காணப்படும் பிரம்மனைத் தோற்றுவித்த அழகான திருவுந்தி மீது அடியவனாகிய எனது இனிய உயிரின் மனமானது தங்கியுள்ளது.
ஓகே, இப்ப இதனுடைய பொருளை சொல்லி பார்ப்போம். மந்திபாய் வடவேங்கட மாமலை, பெண் குரங்குகள் பாய் பாய்கின்ற வட வடக்கே என உள்ள வேங்கட மாமலை வேங்கட மலையிலே வானவர்கள் சந்தி செய்ய நின்றான். வானவர்கள் வானவர்கள் வணங்கும்படியாக நிற்கின்ற, தெரியுதா பிள்ளைகள் அடிக்கிறது?
ஓ.
நிற்கின்ற அரங்கத்து திருவரங்கத்திலே, பாட்டே பார்த்து கொண்டிருக்கோணும். திருவரங்கத்திலே பாம்பனையிலே பள்ளி கொள்கின்ற பாம்பனையிலே பள்ளி கொள்ளுகின்ற அயனை படைத்ததோர், அயனை படைத்ததோர் சாரி அந்திபோல் நிறத்தாடையும், அந்திபோல் நிறத்தாடையும் என்றதும் அதோட சேர்ந்து இருக்குது. அப்ப மாலை பொழுதினை, அந்தி போல் என்றா மாலை பொழுதினை போன்ற சிவந்த ஆடை, அதன் மேல், அதற்கு மேல் அயனை படைத்த, அயனண்டா என்ன பிள்ளைகள்?
ஆடையும் பிரம்மாவை
பிரம்மா, பிரம்மாவை படைத்த ஓர் எழில் உந்தி மேல் அழகு பொருந்திய, உந்தி மேல் என்றால் தொப்புளின் மீது, அன்றோ அல்லவா, தொப்புளின் மீது அல்லவா, அடியேன் உள்ளத்து அடியவனாகிய
பிரம்மா தொப்புள் அடியவனாகிய உள்ள
என்னுடைய உள்ளத்தின் உயிரேண்டா இனிய உயிரானது இருக்கின்றது, இனிய உயிரானது இருக்கின்றது.
இருக்கும்.
இப்ப நான் எழுதினதை நீங்கள் கவனித்திருப்பீங்கள். பெண் குரங்குகள் பாய்கின்ற வடக்கே உள்ள திருவேங்கட மலையிலே வானவர்கள் வணங்கும்படியாக நிற்கின்ற திருவரங்கத்திலே பாம்பனையிலே பள்ளி கொள்ளுகின்ற மாலை பொழுதினை போன்ற சிவந்த ஆடையையும் அதற்கு மேல் பிரம்மாவை படைத்த அழகு பொருந்திய தொப்புளின் மீது அல்லவா அடியவனாகிய என்னுடைய இனிய உயிரானது இருக்கின்றது. எங்க பொம்பளை பிள்ளைகள் போல சொல்லுங்க, சொல்லுங்க. பிரியங்கா சொல்லுங்க, விஜயன் பிரியங்கா.
குரங்குகள் தாவிப் பாய்கின்றதும் வடதிசையில் உள்ளதுமாகிய திருவேங்கடமலையின் தேவர்கள் எல்லாரும் வந்து வணங்கும்படியாக நிற்பவனும் திருவரங்கத்திலே பாம்பு படுக்கையிலே கிடப்பவனுமாகிய மாலைப் பொழுதினைப் போன்ற சிவந்த நிறத்தினையுடைய ஆடையையும் அதன் மேலாகத் தோற்றமளிக்கின்ற பிரம்மனைத் தோற்றுவித்த ஒப்பற்ற அழகு வாய்ந்த தொப்புளின் மேலல்லவா எனது இனிய உயிர் தங்கியிருக்கின்றது.
சரி, அப்ப இந்த பாடலில பிள்ளைகள் ஒன்று முக்கியமான ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது. என்னவென்றால், திருமாலினுடைய தொப்பிலிருந்து ஒரு தாமரை தோன்றியதும், அந்த தாமரையிலிருந்து பிரம்மா தோன்றியதும், பிரம்மாவிலிருந்து உலகம் தோன்றியதும், உலகத்திலிருந்து நாங்கள் தோன்றியதுமான ஒரு புராண வரலாறு சொல்லப்படுகின்றது. அதற்கு முதல் பாடலிலே ஒரு இதிகாச கருத்து. ராம அவதாரத்திலே ராவணனையும் அவனுடைய சேனையாகிய அரக்கர்களையும் அழித்தவன் என்பது சொல்லப்படுகிறது. அதே போல உலகம் அளந்து அண்டமுற என்ற பாடல் அடியிலே வாமன அவதாரம் பற்றி சொல்லப்படுகிறது. மாபலி சக்கரவர்த்தியினுடைய ஆணவத்தை அடக்கிய அந்த வாமன அவதாரம் பற்றி சொல்லப்படுகிறது. அப்ப நாங்கள் நான்காவது பாடலுக்கு செல்லுவோம். இந்த நான்காவது பாடல் சதுர மாமதில் சூழ் இலங்கைக்கு இறைவன். சதுரம் என்றால் நான்கு. அவ சதுர நான்கு பக்கமும் மாமதில் பெரிய மதில்களால் சூழப்பட்ட இலங்கைக்கு இறைவன். இறைவன் என்றால் அரசன். இலங்கைக்கு அரசனாகிய ஆரண்டா ராவணனுடைய தலை 10, மாத்தி சொல்லுங்க, 10 தலைகளும் உதிர விழும்படியாக ஓர் வெங்கனை ஓட்டி, ஓட்டி என்பது பின்னுக்கு வரும். அப்ப 10 தலைகளும் உதிரும்படியாக ஓர் வெங்கனை ஓட்டி ஒரு கொடிய அம்பினை செலுத்தி உய்த்தவன் கொன்றவனாகிய ஓதவண்ணன். ஓதம் என்றால் கடல், வண்ணம் என்றால் நிறம், கடலினை போன்ற நீல நிறத்தினை உடைய மதுரமா வண்டு பாட, மதுரம் என்றால் இனிமை, இனிமையான பெரிய வண்டுகள் பாட, மாமயில் ஆட, பெரிய மயில்கள் ஆட, அரங்கத்தம்மான் திருவரங்கத்திலே இருக்கின்ற பெருமானின் திருவயிறு, திரு சிறப்பு பொருந்திய வயிறு, வயிற்றிலே இருக்கின்ற உதரபந்தம், உதரபந்தம் என்று சொல்லப்படுவது அரைநான் கயிறு. அப்ப உதரம் என்றால் வயிறு, பந்தம் என்றால் தொடர்பு. அந்த வயிற்றோடு தொடர்பாக இருப்பது இந்த அரைநான் கயிறு. அந்த அரைநான் கயிறு என் உள்ளத்துள் நின்று உலாவுகிறது, என்னுடைய மனதுக்குள்ளே நின்று உலாவுகிறது என்று சொல்கிறார். அவர் நான்கு பக்கமும் மதில்களால் சூழப்பட்ட இலங்கைக்கு அரசனாகிய ராவணனின் 10 தலைகளும் உதிரும்படியாக ஒரு கொடிய அம்பினை செலுத்தி கொன்றவனாக.